Ambulimama kathaigal.
நீயும் ஜமீன்தாரரே. முத்தூர்ல முத்தப்பருங்கிற பணக்காரர் இருந்து வந்தாரு. அவர் யாரு எதை எப்போ கேட்டாலும் உடனேயே உதவுனதுனால எல்லோரும் இவர் தான் நம்ம உண்மையான ஜமீன்தாரர், இன்னொரு ஜமீன்தாரர் நம்ம கிட்ட இருந்து வரி வசூல் செய்கிற ஜமீன்தாரர் தான்னு சொல்லி வந்தாங்க. நாளடைவுல மக்கள் முத்தப்பரை ஜமீன்தாரர்னே சொல்லி புகழ்ந்து வந்தாங்க. முத்தூர்ல ஜமீன்தாரர்னு ஒருத்தர் அழைக்கப்படுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஜமீனோட ஜமீன்தாரரான வீரபிரதாபர் கோபமும் ஆத்திரமும் அடைஞ்சாரு. அவர் முத்தப்பரை பத்தி விசாரிச்சதுல அவருக்கு திருமணமாகலன்னும் உற்றார் உறவினர்னு யாரும் இல்லைன்னு தெரிய வந்தது. அவர் அவரோட திவானை கூப்பிட்டு, நம்ம ஊர்ல என்ன தவிர இன்னொரு ஜமீன்தாரர் இருக்கிறாராமே, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டோன்னே திவானும், ஐயா, மக்கள் ஒரு சிலரை கடவுளா நினைச்சு மரியாதை செய்யறதுனால அந்த மனிதரே கடவுள்னு ஆகிடுது. இது போல தாராள மனப்பான்மையும் தான குணமும் கொண்ட முத்தப்பரை அந்த பகுதி மக்கள் ஜமீன்தாரர்னு பாராட்டி புகழ்றாங்க. ஜமீன்தாரரோட பெருந்தன்மை வம்ச பரம்பரையா பிறப்பால வர்றது. இந்த முத்தப்பருக்கு மனைவி மக்கள் உற்றார் உறவினர்னு யாருமே இல்லை. அதனால பணத்தோட அருமை தெரியாம கொடுத்துடுறாரு. அவருக்கு திருமணமாகிட்டா இப்படி தான தர்மங்கள் செய்ய மாட்டாரு. அதனால அவரை பத்தி கவலைப்பட வேணாம்னு சொன்னாரு. இப்படி இருக்கையில முத்தூரோட கிராம அதிகாரி இறந்து போனாரு. அதனால புதிய அதிகாரியை நியமிக்க ஜமீன்தாரர் அவரோட திவான் கிட்ட, முத்தப்பரை முத்தூரோட கிராம அதிகாரியா நியமிச்சிருங்க, அதனால மக்கள் இனிமே அவரை ஜமீன்தாரர்னு கூப்பிடாம கிராம அதிகாரின்னு சொல்லுவாங்க. இதனால ரெண்டு ஜமீன்தாரர்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்பட்டுடும்னு சொன்னாரு. திவானும் உடனே முத்தூருக்கு போய் முத்தப்பர் அந்த ஊரோட கிராம அதிகாரியா நியமிக்கப்பட்டிருக்காருன்னு அறிவிச்சாரு. அந்த பகுதி மக்களும் அது கேட்டு மகிழ்ந்து போனாங்க. ஆனா முத்தப்பர் கிராம அதிகாரியா ஆன போதிலும் மக்கள் அவரை முன் போல ஜமீன்தாரர்னே சொல்லி வந்தாங்க. அதை திவான் தெரிஞ்சுக்கிட்டும் அவரோட ஜமீன்தாரர்கிட்ட அந்த விஷயத்த சொல்லல. ஒரு வருஷம் போச்சு. வரி வசூலாகி ஜமீன் பொக்கிஷத்துல எல்லா கிராம அதிகாரிகளும் சேர்த்துடணும். முத்தூர் கிராம அதிகாரியான முத்தப்பர் இன்னமும் வசூலாகாத வரி பணத்தை அவரோட கைப்பணத்துல இருந்து போட்டு அந்த ஆண்டுல முத்தூர் செலுத்த வேண்டிய முழு வரி பணத்தையும் பொக்கிஷத்துல சேர்த்துட்டு ரசீது வாங்கி வருமாறு அவர் கீழே பணிபுரியிற வேலையாள் ஒருத்தனை தலைநகருக்கு அனுப்புனாரு. தலைநகர்ல பொக்கிஷ அலுவலகத்துல எல்லா கிராம அதிகாரிகளும் வரி செலுத்த வந்திருந்ததுனால கூட்டமா இருந்தது. முத்தூர் கிராம அதிகாரி அனுப்புன பணியாள் என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு நிக்கிறப்போ அங்கு வந்த திவான் அவனை பார்த்து, நீ முத்தூர் கிராம அதிகாரி அனுப்புன பணியாள் தானே, வரி பணம் கட்டவா வந்திருக்கன்னு கேட்டோன்னே அவனும், ஆமா, முழு தொகையான எண்ணூறு ரூபாயையும் கொண்டு வந்திருக்கேன், அதை கட்டிட்டு எப்படி ரசீது வாங்கிட்டு போறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறேன்னு சொன்னான்.
திவானும் சரி வா, பணத்துக்கான ரசீதை முதல்ல வாங்கி கொடுக்குறேன், பிறகு பொக்கிஷ அறைக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு போன்னு சொல்லி அவனை பொக்கிஷ அறைக்குள்ள அழைச்சிட்டு போய் அங்குள்ள அதிகாரி கிட்ட முதல்ல முத்தூர் கிராம வரியான எண்ணூறு ரூபாய்க்கு ரசீதை போட்டு கொடுக்க சொன்னாரு. அதுபடியே அந்த அதிகாரியும் முத்தூர் கிராம அதிகாரி கிட்ட இருந்து முழு வரி பணத்தையும் வாங்கினதா ரசீதை எழுதி கொடுத்தாரு. திவான் முத்தூர் பணியாள் கிட்ட இனி நீ பணத்தை பொக்கிஷத்துல சேர்த்துட்டு போன்னு சொல்லி ரசீதையும் பணத்தையும் கொடுத்து அனுப்புனாரு. அந்த பணியாள் பொக்கிஷத்தை அடையிறப்போ ரொம்ப நேரம் ஆனதுனால வரி பணம் வாங்குறது நிறுத்தப்பட்டது. முத்தூர் பணியாள் என்ன செய்யறதுன்னு தெரியாம முத்தூருக்கு திரும்பி வந்து ரசீதையும் பணத்தையும் முத்தப்பர்கிட்ட கொடுத்து தலைநகர்ல நடந்ததை சொன்னான். முத்தப்பரும் அதை பத்திரமா வச்சுக்கிட்டாரு. கிராம பெண்மணிகள் குடிக்கவும் சமைக்கவும் தண்ணீர் எடுத்து வர முத்தூர்ல இருந்து மூணு மைல் தூரத்துக்கு போயிட்டு வர்றதை முத்தப்பர் பார்த்தாரு. அதனால அவரோட கிராமத்துல ஒரு சிறிய குளம் வெட்டினா குடிநீர் பிரச்சனையை தீர்க்கலாமேன்னு நினைச்சாரு. உடனே நீர் ஊற்றுள்ள இடத்தை பார்த்து சொல்லும்படி நிபுணரை அவர் வரவழைச்சாரு. அந்த நிபுணரும் ஒரு இடத்தை காட்டி அங்கு நீர் ஊற்று இருக்குன்னு சொன்னாரு. அந்த நிலம் முத்தப்பரோடது தான். அதுல குளம் வெட்டுற வேலை ஆரம்பிக்கப்பட்டது. பொக்கிஷத்துல கட்டப்படாம கொண்டு வரப்பட்ட எண்ணூறு ரூபாய் அதுக்காக செலவிடப்பட்டது. குளம் வெட்டப்பட்டு அந்த வேலை முடிவுற்றது. மக்கள் இந்த குளத்தை ஜமீன்தாரர் குளம்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் தலைநகரத்துல இருந்த ஜமீன்தாரருக்கு தெரிய வந்தது. அவர் முத்தூர்ல குளம் வெட்டும்படி அனுமதிக்கலையேன்னு நினைச்சு அவர் ஆச்சரியப்பட்டாரு. அவர் திவான் கிட்ட அதை பத்தி கேட்டோன்னே அவரும் முத்தூர் கணக்குல வரி வரவு பற்றி ஆய்வு நடத்தினாரு. அப்போ பொக்கிஷத்துல எண்ணூறு ரூபாய் செலுத்தப்படாததும் அதுக்கான ரசீது மட்டும் கொடுக்கப்பட்டதும் தெரிய வந்தது. உடனே ஜமீன்தாரர் முத்தூருக்கு போய் கிராம அதிகாரியான முத்தப்பர் கிட்ட விளக்கம் கேட்டாரு. முத்தப்பரும் நடந்தது சொல்லி அவர் பத்திரமா வச்சிருந்த ரசீதை காட்டினாரு. பிறகு அவர், இதை ஜமீன்தாரர் குளம்னு சொல்றதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா இதுக்கு செலவான பணம் ஜமீன்தாரராகிய உங்களுடையதுதான். குளம் என்னோட நிலத்துல வெட்டப்பட்டிருந்தாலும் அது உங்களுக்கு உரிமையானதுதான். எப்ப வேணும்னாலும் அதை என்கிட்ட இருந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஊரார் நான் வெட்டினதுனால ஜமீன்தாரர் குளம்னு சொல்லி என்ன புகழ்ந்தாலும் இதோட பெருமையும் பேரும் உங்களுக்கு தான்னு சொன்னாரு. கிராம மக்கள் அந்த குளத்தால பயனடைஞ்சதை பார்த்து ஜமீன்தாரர், முத்தப்பரே, நீங்க தான் உண்மையான ஜமீன்தாரர். அதனால இந்த பகுதி முழுவதையும் உங்களுக்கே கொடுத்துடுறேன். இனி நீங்களும் ஜமீன்தாரர் தான். இந்த குளமும் உங்களோட பெயர்ல தான் இருக்கும்னு சொன்னாரு. இந்த அறிவிப்பை அந்த பகுதி மக்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க.